தமிழர்களுடைய ஆதி நிலப்பரப்புன்னு ஒரு நிலப்பரப்புங்கிறது இன்னைக்கு இருக்கக்கூடிய கன்னியாகுமரிக்கு கீழே இருந்துச்சு. அதுக்கு பேர் குமரி கண்டம்னு பேர். இந்த குமரி கண்டம்ங்கிறது மடகாஸ்கர்ல இருந்து இந்தியாவுடைய தெற்கை கனெக்ட் பண்ணி அதுக்கப்புறமா ஆஸ்திரேலியா வரைக்கும் நீண்டு இருந்த ஒரு மிகப்பெரிய நிலப்பரப்பாக இருந்துச்சு. அந்த நிலப்பரப்பில் தான் ஆதி மனிதர்கள் முதல் முதல்ல பிறந்தாங்க. அங்கேருந்து தான் பல நாடுகளுக்கு வந்து ஸ்ப்ரெட் ஆனாங்க. முதல் முதல்ல பிறந்த குடி தமிழர்கள் தான் அப்படின்னு சொல்கிறாங்களே, அது உண்மையா? இல்லை, இந்த குமரி கண்டத்தில் ஆதி மனிதர்கள் தோன்றலை, ஆப்பிரிக்காவில் தான் தோன்றுனாங்க. அங்கேருந்து அவுட் ஆஃப் ஆப்பிரிக்கா தியரிங்கிறது இந்த குமரிகண்டம் வழியாக நடந்துச்சு. இந்த குமரிகண்டம் வழியாக தான் ஆதி மனிதர்கள் முதல் முதல்ல இந்திய நிலப்பரப்புக்கு வந்தாங்க, அதுலேயும் தமிழ்நாட்டுக்கு வந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்களே, அது உண்மையா? இல்லைப்பா, அப்படி ஒரு சம்பவமே கிடையாதுப்பா, அப்படி ஒரு கண்டமே கிடையாது, எல்லாமே கட்டுக்கதை அப்படின்னு சொல்கிறாங்களே, அது உண்மையா? எது உண்மை அப்படின்னு தேடணும்னா, உண்மையிலேயே ஒரு கண்டம்ங்கிறது மடகாஸ்கர் பக்கத்தில் இருந்துருச்சு அப்படிங்கிறத சமீபத்திய ஆய்வில் கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த கண்டம் என்ன கண்டம்? அதுதான் குமரி கண்டமா? தமிழர்கள் பிறந்தது அங்கே தானா? எல்லாத்தையும் இன்னைக்கு டீட்டெயிலாக பார்த்துடலாம் வாங்க. ரொம்ப வருடங்களாக தீவிர தமிழ் பற்றாளர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய அசைக்க முடியாத நம்பிக்கை என்னன்னா,
நம்மளோட குமரி கண்டம் இருக்குல்ல,
கிழக்கே ஆஸ்திரேலியாவில் ஆரம்பிச்சு தென்னாப்பிரிக்கா வரைக்கும் நீண்டிருந்த ஒரு எல்லை கோட்டை கொண்டிருந்த ஒரு கண்டம் தான் குமரி கண்டமா.
குமரிக்கண்டம் அப்படிங்கிற நாடு இல்லாட்டி அப்படிங்கிற இடம் ரொம்ப பெரிய இடமாக இருந்தது என்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது என்பதை யாராலுமே புறம் தள்ள முடியாது.
ஸோ இவ்வளோ பெரிய லேண்ட் மாஸ் வந்து என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளடைவில் வந்து குளோபல் வார்மிங்னால வந்து தண்ணி கடியில போயிடுச்சுன்னு சொல்றாங்க.
அந்த குமரிக்கண்டத்தை தான் இவங்க என்ன பண்ணாங்க, அட்லாண்டா அப்படிங்கிற பேர்ல இவங்க முதல்ல உளர்னானுங்க. அதுக்கப்புறம் அது அட்லாண்டாவா இருக்க வாய்ப்பு இல்லை, அது இங்கே தான் இருக்கும்னு சொல்லிட்டு அது லெமூரியா அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தாங்க. தென்னகம் தமிழகத்துக்கு கீழே இருந்த பகுதி தான் குமரிக்கண்டமாக அழைக்கப்பட்டது.
இவங்க சொல்றதெல்லாம் உண்மையா? உண்மையிலேயே இப்படிப்பட்ட ஒரு பெரிய நிலப்பரப்புங்கிறது இருந்துச்சா? மடகாஸ்கரில் ஆரம்பித்து ஆஸ்திரேலியா வரைக்கும் ரொம்ப நீண்டு இருந்த அந்த நிலப்பரப்பில் தான் உண்மையிலேயே ஆதி தமிழர்கள் பிறந்தாங்களா, ஆதி மனிதர்கள் பிறந்தாங்களா, என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத தேடணும்னா ரெண்டாயிரத்தி பதினேழுல உண்மையிலேயே மடகாஸ்கருக்கு பக்கத்தில் ஒரு கண்டம் இருந்திருக்கு, அது தண்ணிக்குள்ளே மூழ்கி இருக்கு அப்படிங்கிறத ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சாங்க. அந்த கண்டம் தான் இந்த குமரி கண்டமா? அங்கே தான் தமிழர்கள் பிறந்தாங்களா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல இந்த குமரி கண்டத்துக்கான கான்செப்டுங்கிறது எப்படி உதயமாச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். தமிழர்களுடைய வரலாற்றை பற்றியும் தமிழ் மொழியுடைய வரலாற்றை பற்றியும் ஆரம்ப காலத்திலிருந்து எழுதின ஆய்வாளர்கள் எல்லாருமே ஒரு பெரிய நிலப்பரப்புங்கிறது கடலுக்குள்ளே போயிருக்கு, பாண்டியர்களுடைய ஆளுகைக்குட்பட்ட நிலமாக அது இருந்திருக்கு, அந்த நிலப்பரப்புல தான் முதல் தமிழ்ச்சங்கம்ங்கிறது தோன்றியிருக்கு அப்படிங்கிற குறிப்புகள் இலக்கியங்களில் நமக்கு கிடைக்கிது. அதை அடிப்படையாக வச்சு பார்த்தோன்னா கடல் கோளால் தமிழகத்துடைய நிலப்பரப்பு அழிஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற கருத்தை தொடர்ந்து முன் வச்சுக்கிட்டே இருந்தாங்க. இது ஏதோ லேட்டஸ்ட்டாக நடந்த ஒரு விஷயம்னு நினச்சிக்காதீங்க. தமிழர்களுடைய வரலாற்றை எழுத தொடங்கின காலத்தில் இருந்தே இப்படிப்பட்ட ஒரு விவாதம்ங்கிறது தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. ஆனால் தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு நிலப்பரப்புங்கிறது கடலில் மூழ்கினதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது அப்படின்னா பல இலக்கிய தரவுகளை இந்த ஆய்வாளர்கள் எல்லாமே முன் வச்சாங்க. என்னன்னா சங்க இலக்கியத்தில் இதற்கான குறிப்புகள் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கிது. அதாவது ஒரு பெரிய நிலப்பரப்பு இருந்துச்சு. அந்த நிலப்பரப்பில் ரெண்டு ஆறு ஓடுச்சு. ஒரு ஆறுடைய பேர் பஃறுளி ஆறு, இன்னொரு ஆறுடைய பேர் குமரி ஆறு. இந்த ரெண்டு ஆறுக்கு நடுவில் ஒரு பெரிய லேண்ட் மாஸுங்கிறது இருந்துச்சு. அந்த லேண்ட் மாஸ் தான் கடலுக்குள்ளே மொத்தமாக மூழ்கிருச்சு. அதுக்கப்புறம் குமரி ஆறுமே மொத்தமாக மூழ்கிருச்சு. மீதி இருக்கிற நிலப்பரப்பு தான் இப்போ நமக்கு தமிழ்நாடாக இருக்குது அப்படிங்கிறது தான் பலருடைய வாதமாக இருக்குது. இதுக்கான குறிப்புகள் நமக்கு எங்கேருந்து கிடைக்கிது? சங்க இலக்கியத்தில் புறநானூற்றுடைய ஒன்பதாவது பாடலில் பஃறுளி ஆறு பற்றின குறிப்புகள்ங்கிறது நமக்கு கிடைக்கிது. இந்த பஃறுளி அப்படிங்கிற பேர் ஏன் அதுக்கு கிடைக்கிது அப்படின்னா பல் துளி அப்படிங்கிறதான் பஃறுளி அப்படிங்கிற பேராக மறிவிச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. பல துளிகள் சேர்ந்தாதான் அது ஒரு ஆறாம் மாறுங்கிற குறியீடாக அதுக்கு பக்ருளிங்கிற பேருங்கிறது வைக்கப்பட்டிருக்கலாம். சிலப்பதிகாரம் எழுதப்பட்ட காலகட்டம்ங்கிறது தோராயமாக கிமு இரண்டாம் நூற்றாண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இரண்டாம் நூற்றாண்டுல எழுதப்பட்டதாக நம்பப்படுற சிலப்பதிகாரத்தில் குமரி ஆறை பற்றின குறிப்பும் பஃறுளி ஆறை பற்றின குறிப்பும் நமக்கு கிடைக்குது. அப்படி எழுதப்பட்ட அந்த சிலப்பதிகாரத்துக்கு கிபி பன்னெண்டாம் நூற்றாண்டுல அடியார்க்கு நல்லார் அப்படிங்கிறவர் ஒரு உரை எழுதுறார். அதாவது அந்த பாடல்களுக்கான விளக்க உரை எழுதுறார். அந்த நிலப்பரப்புங்கிறது எழுநூறு காத தூரத்துக்கு இருந்துச்சு. அந்த காத தூரத்துக்கு அளவுக்கான நிலப்பரப்புல ஏழு ஏழு நாடா நாற்பத்தொம்போது நாடுகள் அப்படிங்கிறது இருந்துச்சு அப்படிங்கிற குறிப்பு வந்து அவர் தராரு. இதெல்லாம் வச்சுதான் ஒரு பெரிய நிலப்பரப்புங்கிறது கடலுக்குள்ள மூழ்கிருச்சு அப்படிங்கிற கருத்தை வந்து முன்வைப்பாங்க. இப்படி ஒரு நிலப்பரப்பு கடல்ல மூழ்கி இருக்க வாய்ப்பு இருக்கான்னு கேட்டால் வாய்ப்பு இருக்குதான். ஏன்னா சுனாமிங்கிறது நம்ம கண்ணு முன்னாடியே நடந்த ஒரு விஷயம். ஏன் நம்ம கண்ணு முன்னாடியே தனுஷ்கோடி நிலப்பரப்புங்கிறது கடலுக்குள்ளே காணாமல் போச்சு. அதே மாதிரி கடலுக்குள்ளே மூழ்கின மகாபலிபுரத்து கோயில்கள் எல்லாமே அதுக்கப்புறம் இப்போ தான் ரெண்டு மூணு கோயில்கள் வந்து வெளியில் வந்ததெல்லாம் கூட நம்ம கண்ணு முன்னாடி பார்த்தோம். அப்படி பார்த்தோம்னா கடலுக்குள்ளே ஏற்கனவே ஒரு நிலப்பரப்புங்கிறது மூழ்கி இருக்குது. அதுக்கப்புறம் இப்போ மறுபடியும் கடல்ல இருந்து அது தென்பட்டிருக்கு அப்படிங்கிறது நமக்கெல்லாம் புரிஞ்சுக்க முடியுது. அதனால கடல்னால நிலப்பரப்புங்கிறது மூழ்கும், திருப்பி அது மறுபடியும் வெளிப்படும், இதெல்லாம் நடக்க தான் செய்யும். இப்படி ஒரு சூழலில் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி நாலாவது வருஷத்தில் மேமல்ஸ் ஆஃப் மடகாஸ்கர் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை பிலிப்ஸ் கிளேட்டர் அப்படிங்கிறவர் எழுதுறார். அந்த புக்கில் அவர் ஒரு தியரியை முன்வைக்கிறாரு, ஒரு கொஸ்டினை எழுப்புறார். என்ன கருத்தை முன்வைக்கிறார்னா, லெமூர் அப்படிங்கிற ஒரு குரங்கினத்துடைய ஒரு குறிப்பிட்ட வகை அழிஞ்சு போயிருக்கு. அந்த வகையுடைய ஃபாசல் எலும்புகள்ங்கிறது மடகாஸ்கர்லேயும் நமக்கு கிடைச்சிருக்கு, சவுத் இந்தியாவில் தமிழக பகுதியிலையும் கிடச்சிருக்கு, அதே மாதிரி ஆஸ்திரேலியா பகுதியிலையும் கிடச்சிருக்கு. இதை வச்சு பார்க்கும்போது ஏன் ஒரு பெரிய நிலப்பரப்புங்கிறது இந்த மூணு இடத்தையும் கனெக்ட் பண்ணுற அளவுக்கு இருந்திருக்க கூடாது, அது இன்னைக்கு கடலுக்குள்ளே மூழ்கி இருக்கக்கூடாது, இப்படி நடந்திருக்க வாய்ப்பு இருக்கே, அதனால தான் இந்த ஃபாசில் நமக்கு கிடைக்குது அப்படிங்கிற கருத்தை அவர் முன் வச்சார். அந்த கருத்தை அவர் முன் வச்சதுக்கு அப்புறமா அதை சுற்றி பல ஆராய்ச்சிகள், பல டிபேட்ஸுங்கிறது நடக்க ஆரம்பிச்சுது. ஸ்லேட்டர் உருவாக்குன அந்த நிலப்பரப்புக்கு லெமூரியா கண்டம் அப்படிங்கிற பேர் வச்சார். இந்த லெமூர் பிரைமேட் இருக்கு இல்லையா, அந்த பேருடைய அடிப்படையாக லெமூரியா அப்படிங்கிற பேரை வந்து அதுக்கு வச்சார். அந்த லெமூரியா தான் கடலுக்குள்ள மூழ்கின நிலப்பரப்பு. நாங்கள் தமிழ் இலக்கியத்தில் எந்த நிலப்பரப்பு மூழ்கி இருக்குன்னு நாங்கள் சொல்கிறோமோ அந்த நிலப்பரப்பு தான் இந்த நிலப்பரப்பு அப்படின்னு தமிழ் ஆர்வலர்களும் ஆய்வாளர்களும் வந்து கருத்தை முன்வைக்க ஆரம்பித்தாங்க. இந்த லெமூரியா கண்டம் அப்படிங்கிறது ஒரு மாதிரி அந்நிய சொல்லா இருக்குது அப்படிங்கிறதுனால அதை தமிழ் படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்காங்கிற ஆராய்ச்சியிலே இறங்க ஆரம்பித்தாங்க. அதனால் அதை லெமூரியான்னு எழுதுறதுக்கு பதிலாக இளமுரியா அப்படின்னு ஈய முன்னாடி போட்டு எழுத ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறமா அதுக்கு குமரி கண்டம் அப்படிங்கிற பேரை வந்து தந்தாங்க. சரியாக சொல்லணும்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணில் பரிதிமாற் கலைஞர் ஒரு புத்தகத்தை எழுதினார். தமிழ் மொழியின் வரலாறு அப்படிங்கிற அந்த புத்தகத்தில் தான் முதல் முதல்ல குமரி நாடு அப்படிங்கிற வார்த்தையை அவர் பயன்படுத்தினார். அதுலேருந்து அதுக்கப்புறமா வந்தவங்க எல்லாருமே அது குமரி நாடு, குமரி கண்டம் அப்படிங்கிற வார்த்தையில வந்து குறிக்க ஆரம்பித்தாங்க. தமிழகத்தை ஆண்ட மூவேந்தர்களில் பாண்டியர்கள் தான் ரொம்ப நீண்ட நெடுங்காலத்துக்கு ஆட்சி செஞ்சவங்க. அவங்களுடைய ஆட்சி முதல் முதல்ல தொடங்கினது இந்த கடலுக்குள்ளே போன அந்த நிலப்பரப்பில் தான். அதுக்கப்புறமா வந்தவங்க எல்லாருமே அதை குமரி நாடு, குமரி கண்டம் அப்படிங்கிற வார்த்தைகளில் குறிக்க ஆரம்பித்தாங்க. இந்த குமரி கண்டத்தில் தான் முதல் முதல்ல தமிழர்கள் பிறந்தாங்க. அங்கேருந்து தான் வந்து உலகம் முழுக்க பரவுனாங்க. தமிழ் மொழியிலேருந்து தான் எல்லா மொழிகளும் வந்தது அப்படிங்கிற மாதிரியான கான்செப்ட்லாம் அதுக்கப்புறமா அவங்க அவங்களா உருவாக்க ஆரம்பிச்சுக்கிட்டாங்க. இந்த குமரி கண்டம் தான் கடலுக்குள்ளே மூழ்கினது. அதுக்கப்புறமா மிச்சம் இருக்கிற நாடு தான் இப்போ நமக்கு இருக்கக்கூடிய இந்த தமிழ்நாடு நிலப்பரப்பு அப்படிங்கிற கருத்தை வந்து முன்வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் குமரி கண்டம்ங்கிற அந்த கான்செப்டுங்கிறது பிறந்து உருவான கதை. இது உண்மையா பொய்யா, இது கதையா இல்லை நிஜமா அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும்னா முதல்ல கண்டங்கள் எப்படி உருவாச்சு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஆரம்பத்தில் இத்தனை கண்டங்கள் அப்படிங்கிறது பூமியில் கிடையாது. அப்போது ஒரே ஒரு பெரிய நிலப்பரப்பு தான் இருந்தது. அதை சுற்றி கடல்ங்கிறது இருந்துச்சு. அந்த பெரிய நிலப்பரப்பை கோண்டுவானா சூப்பர் கான்டினென்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோண்டுவானா சூப்பர் கான்டினென்ட்டில் இருந்து தனித்தனியாக உடைஞ்சு உருவானது தான் இந்த அத்தனை கண்டங்களும். சொல்லப்போனால் இன்னைக்கு பூமியுடைய நிலப்பரப்பில் இருக்கக்கூடிய அந்த கண்டங்களையும் தீவுகளையும் ஒன்றா சேர்த்தோன்னா அப்படியே ஒரு பசிலை ஃபிட் பண்ணுற மாதிரி மறுபடியும் அந்த நிலப்பரப்பை நம்மளால் பார்க்க முடியும். இதுதான் ஆக்சுவலாக உலகத்தில் கண்டங்கள் எப்படி பிறந்திருக்கும் அப்படிங்கிறதுக்கான சயின்டிஃபிக்கலான ஒரு ரீசன். அப்படி இந்த கோண்டுவானா நிலப்பரப்பில் இருந்து உடச்சிக்கிட்டு ஒரு நிலப்பரப்புங்கிறது நூற்றி இருபது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி வடக்கு நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சுது. அப்படி பயணிக்க ஆரம்பித்து அதே கோண்டுவானா நிலப்பரப்புலேருந்து மேல் நோக்கி பிரிஞ்சிருந்த ஐரோப்பிய கண்டத்தோட போய் அந்த நிலப்பரப்புங்கிறது மோதுச்சு. அந்த நிலப்பரப்பு தான் இந்தியா. இப்படி உருவான அந்த இந்திய நிலப்பரப்போட தெற்கு எல்லை பகுதி தான் தென் தமிழக பகுதி அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். இப்படி கோண்டுவானா சூப்பர் கான்டினென்ட்ல இருந்து இந்தியா பிரிஞ்சு போச்சு இல்லையா? அப்படி பிரிஞ்சு போனப்போ இன்னொரு கண்டம்ங்கிறது உருவாயிருக்கு. அந்த கண்டம்ங்கிறது கடலுக்கடியில் போயிருக்கு அப்படிங்கிறத ரெண்டாயிரத்தி பதினேழுல ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சாங்க. இது எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னா, மொரீஷியஸ் தீவில் ஜிர்கான் அப்படிங்கிற கிறிஸ்டல்ஸை வந்து ஆய்வாளர்கள் வந்து எடுத்தாங்க. அதை டேட்டிங் பண்ணி பார்த்தப்போ அதோடைய வருடங்கிறது கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது மில்லியன் ஆண்டுகளை போய் தொட்டுச்சு. இது ஒரு பெரிய ஷாக்கிங்காக இருந்துச்சு அவங்களுக்கு. ஏன்னா மொரிஷியஸ் தீவுங்கிறது எட்டுலேருந்து ஒம்பது மில்லியன் ஆண்டுகள் தான் பழமையானதாக இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது, அப்போ தான் அது உருவாயிருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த கிறிஸ்டலுங்கிறது அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய காலத்தையே நமக்கு காட்டுதுன்னா கண்டிப்பாக மொரிஷியஸ் தீவுக்கு கீழே ஒரு பெரிய நிலப்பரப்பு இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு முடிவு பண்ணி அதற்கான ஆராய்ச்சியில் இறங்கினாங்க. அப்போ தான் ஒரு கண்டம்ங்கிறது தண்ணிக்குள்ளே மூழ்கி கிடக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாங்க. அந்த கண்டத்துக்கு மொரிஷியா அப்படிங்கிற பேரை வச்சாங்க. இந்த மொரிஷியா அப்படிங்கிற அந்த கண்டம்ங்கிறது என்னன்னா, மடகாஸ்கரும் இந்தியாவும் இந்த கோண்டுவானா நிலப்பரப்போட ஒன்றா இருந்தப்போ ரெண்டுத்துக்கும் நடுவில் இருந்த ஒரு நிலப்பரப்பு. அதுக்கப்புறமா நூற்றி இருபது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்தியாங்கிறது பிரிஞ்சு செல்ல ஆரம்பித்தப்போ மடகாஸ்கரும் கோண்டுவானாலிருந்து பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருந்தது. அப்படி பிரிஞ்சு வர ஆரம்பித்தப்போ மடகாஸ்கரும் இந்தியாவும் துண்டாக பிரிய ஆரம்பிச்சது. அப்படி துண்டாக பிரிஞ்சப்போ நடுவில் இருந்த அந்த ஒரு நிலப்பரப்புங்கிறது இன்னொரு கண்டமாக உருவாச்சு. அந்த கண்டம்ங்கிறது கடலுக்கடியில் போயிருச்சு. இப்படி ஒரு கண்டம்ங்கிறது கடலுக்குள்ளே மூழ்கி இருக்கு அப்படிங்கிற செய்தி வந்தப்போவும் குமரி கண்டம் கண்டுபிடிக்கப்பட்டுருச்சு அப்படிங்கிற மாதிரி கூட ஒரு சில பேர் கிளம்புனாங்க. ஆனால் ஆக்சுவலாக இவங்க சொல்கிற மாதிரியான அவ்வளோ பெரிய லேண்ட் மாஸாக இந்த கண்டுபிடிக்கப்பட்ட மொரிஷியஸ் கண்டம்ங்கிறது இல்லை. அது ஒரு குட்டி கண்டமாக தான் இருந்திருக்கு. அதாவது மிச்ச சொச்ச நிலப்பரப்பு தான். மடகாஸ்கருக்கும் இந்தியாவுக்கும் நடுவில் இருந்த ஒரு துண்டு நிலம் அது கடலுக்குள்ளே போயிருச்சு, அவ்வளோதான். மற்றபடி இப்போ இருக்கக்கூடிய மடகாஸ்கரில் ஆரம்பித்து தமிழ்நாட்டை தொட்டு அதுக்கப்புறம் ஆஸ்திரேலியாவுக்கு போய் முடிஞ்சு அண்டார்டிகா பார்டர் வரைக்கும் போகிற அளவுக்கான லேண்ட் மாசுங்கிறது அது கிடையாது. அப்போ தமிழ்நாட்டு நிலப்பகுதிகள் கடல் கோளால் அழிக்கப்படலையா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, அப்படி நிகழ்ந்திருக்க வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. இன்றைக்கி நாம் குமரி நாடுன்னு சொல்லக்கூடிய நிலப்பரப்பு அப்படிங்கிறது இன்றைக்கி இருக்கக்கூடிய கன்னியாகுமரிக்கு தெற்கு திசையில் இருந்திருக்கு. அந்த குமரி நாடு நிலப்பரப்பில் தான் முதல் முதல்ல தமிழ்ச்சங்கம் அப்படிங்கிறத அமைச்சிருக்காங்க பாண்டியர்கள். அவங்களுடைய ஆட்சி காலங்கிறது தொடங்குனதும் அங்கே தான். பாண்டியர்களுடைய ஆட்சிக்குட்பட்ட பகுதி அது இருந்திருக்கு. அது கடற்கோளால் அழிஞ்சிருக்கு. அப்படி கடற்கோளால் அழிஞ்சதுக்கப்புறமா வடக்கு நோக்கி நகர்ந்திருக்காங்க. நகர்ந்து கபாடபுரம் அப்படிங்கிற ஒரு இடத்த தலைமை நகரமாக வச்சு மறுபடியும் அவங்களுடைய ஆட்சியை தொடர்ந்திருக்காங்க.
அங்கே இரண்டாம் தமிழ்ச் சங்கம் அப்படிங்கிறத அமைச்சு தமிழை வளர்த்துருக்காங்க. அங்கே தான் தொல்காப்பியம்லாம் கூட எழுதப்பட்டதாக சொல்லுவாங்க. அந்த நிலப்பரப்பும் கடற்கோளால் அழிக்கப்பட்டிருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் மறுபடியும் வடக்கு நோக்கி நகர்ந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய மதுரை பகுதியில் மதுரை நகரத்தை அமைச்சு அவங்க ஆட்சியை தொடர்ந்திருக்காங்க. அதில் இன்னொரு கருத்து முன்வைப்பாங்க, இன்னைக்கு இருக்கக்கூடிய மதுரையும் பாண்டியர்கள் முதல் முதல்ல உருவாக்கின மதுரை கிடையாது, அந்த மதுரைங்கிறது இன்னும் தள்ளி இருந்துச்சு, மறுபடியும் இன்னொரு கடற்கோள் ஏற்பட்டனால தான் மறுபடியும் அவங்க உள்ளே வந்து இந்த மதுரையை உருவாக்குனாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி கடற்கோளால் இழந்த அந்த நிலப்பரப்புக்கு ஈடாக சேரன் கிட்டையும் சோழன் கிட்டையும் சண்டை போட்டு தனக்கான நிலப்பரப்பை பெருசாக உருவாக்கி ஆட்சிக்கு வந்தான் பாண்டியன் அப்படின்னு பாடல்களில் வந்து விளக்கங்கள்ங்கிறது இருக்குது. ஆனால் அந்த கடற்கோளால் அழிந்து போன அந்த நிலப்பரப்புங்கிறது இவ்வளவு பெருசாக இருக்க வாய்ப்பு இல்லை. அது ஒரு பெரிய நிலமாக இருந்திருக்கும். ஆனால் இவங்க சொல்கிற அளவுக்கு ஒரு பெரிய கண்டமாக இருந்திருக்கலாம் வாய்ப்பே கிடையாது. அந்த காலத்துலலாம் சின்ன சின்ன ஊர்களை கூட நாடாக சொல்லக்கூடிய வழக்கங்கிறது இருந்துச்சு. அப்படி நாற்பத்தொம்போது நாடுகள்ங்கிற குறிப்புங்கிறது சின்ன சின்ன ஊர்களாக கூட இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது. அதுக்கெல்லாம் தனித்தனி அரசர்கள், சிற்றரசர்கள் இருந்திருப்பாங்க. அவங்க பாண்டியர்களுக்கு கப்பம் கட்டியிருக்கலாம். இவங்க எல்லாரும் சேர்ந்ததா அந்த நிலப்பரப்புங்கிறது இருந்திருக்கலாம். அதனால அது ஒரு ஓரளவுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய ஸ்ரீலங்காவுடைய கால் பகுதியோ இல்லை பாதி அளவுக்கோ கூட நம்ம வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்க. அந்த அளவுக்கு தான் அந்த நிலப்பரப்புங்கிறது இருந்திருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் தமிழர்களுடைய பெருமையை போற்றுறதுக்கு எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் மறுபடியும் மீட்டெடுத்து நம்மளுடைய பெருமையை வந்து உலகுக்கு முன்னாடி நம்ம எடுத்து சொல்லணும். இங்கிருந்து தான் வரலாறுங்கிறது பல விஷயங்களில் தோன்றியிருக்கு. அந்த வரலாறெல்லாம் நம்ம மீட்டெடுத்து அதற்கான தரவுகளை முன் வச்சு மறுபடியும் அந்த வரலாற்றை மறுபடியும் மீட்டெடுத்து எழுத வேண்டிய அவசியம் இருக்குங்கிறதெல்லாம் நம்ம வந்து கொண்டு போய் சேர்க்கணும். அதுதான் சரியான விஷயமா இருக்கும். அதை விட்டுட்டு அறிவியலுக்கே பொருந்தாத ஒரு விஷயத்தை எடுத்து நம்ம அதுதான் உண்மைன்னு பேச ஆரம்பித்தோம்னா அது வந்து கேலி பொருளாக மாறிடும். அதை நம்ம செய்யாமல் இருக்கிறது நல்லது. சரி, ஓகே, இப்போ குமரி கண்டத்தை பற்றின ஒரு தெளிவுங்கிறது உங்களுக்கு கிடச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்களுடைய யூடியூப் பக்கத்துக்கும் ஃபேஸ்புக் பக்கத்துக்கும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, அப்படியே ஃபாலோ பண்ணிவிடுங்க. அதே மாதிரி எங்களுடைய சோஷியல் ஹேண்டில்ஸ்லையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய முக்கியமான அப்டேட்ஸ்லாம் நாங்கள் அதில் தான் தர ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். Okay, bye.